ஆயிரம் முறைக்கு ரெண்டு ரக்காத், ஆயிரம் முறைக்கு ரெண்டு ரக்காத், இப்படி பனிரெண்டாயிரம். இந்த பனிரெண்டாயிரம் தடவை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் அவன் எப்பேற்பட்ட தேவையை அல்லாஹ்விடத்துல கேட்டாலும் சரி டக்குன்னு ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றுவான். எவ்வளோ கஷ்டப்பட்டு தொழுதுருக்கிறான் பாவம். பன்னிரெண்டாயிரம்னு சொன்னா ஆயிரம் ஆயிரம்னு சொன்னா எத்தனை ரக்காத் ஆயிடுச்சு? இருபத்தி நாலு ரக்காத் ஆச்சு. அப்படிதானே? ரெண்டு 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 பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ரக்காத்துக்களை தொழுது அழுது மன்றாடும் போது அவன் ஹாஜத்தை நிறைவேற்றாம இருப்பானா? அடே, தரங்கட்டு போன ஃபிரௌனையே கருணையோடு பார்த்தவன் அவன். திருந்த மாட்டானா திருந்த மாட்டானா என்று பார்த்தவன் அவன். அப்படி இருக்கையில பனிரெண்டு பனிரெண்டாயிரம் தடவை ஓதி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு சொல்லி கதறி துடிக்கின்ற உன் குரலை அல்லாஹ் கேட்க மாட்டானா? ரப்புல் ஆலமீனுடைய அர்ஷில் உன் வேதனையின் பதிவுகள் பதிவு செய்யப்படாதா? ரப்புல் ஆலமீனுடைய அர்ஷில் உங்களுடைய வேதனை பதிவு செய்யப்படாதா? நிச்சயமாக பதிவு செய்யப்படும். மனம் தளரக்கூடாது, மனம் தளர்ந்து விடலாகாது. ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தந்த ஒரு பெரும் வாய்ப்பு இது போன்ற வசீஃபாக்கள் எல்லாம். சும்மா சூஃபியாக்கள் சொல்லிட்டு சும்மா தூ தூக்கி போட்டுட்டு போகல. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எந்த ஒரு விஷயத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் உங்களுக்கான வசீஃபாவே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பு நெஞ்சங்களே, உலகத்தின் வாழ்க்கையிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரொம்பவும் பேருபகாரன், பெரும் கருணையாளன். அவனுக்கு ரொம்ப பிடித்தமான வார்த்தையை தன்னுடைய அடியான் சொல்லிவிட வேண்டும் என்பதற்காக அந்த வார்த்தையை ரொம்ப இலகுவாக ஆக்கினான். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடித்தமான வார்த்தைகளான லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எல்லா மக்களும் சொல்லுவாங்க. ஏன் மாற்று மத சகோதரர்களான்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு சாமியார் சொல்றாரு, எவ்வளவு நெகிழ்வாக இருக்கிறது, பெரிய ஜடாமுடி வைத்திருக்கிறார். அவர் வாயிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லான்னு வரும்போது அப்படியே இதயமெல்லாம் பூத்து போகிறது. ஒரு மாற்றானுடைய நெஞ்சிலிருந்து மாசு மாசு மறுவற்ற அல்லாவின் பெயரும் அவனது தூதரின் பெயரும் வரும்போது. அப்ப அப்படி இருக்கையில் அன்பிற்குரியவர்களே, நமக்கான ஒசிஃபாக்களை அல்லாஹு தஆலா ஓரளவுக்கு ஈஸியாகத்தான் ஆக்கியிருக்கிறான். அதுல அவனுக்கு ரொம்ப பிடித்தமான பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வெறுமன்ன சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் பிஸ்மில்லா, காலணி அணியும் போது தான் பிஸ்மில்லா, தொப்பி போடும்போது தான் பிஸ்மில்லா, ட்ரெஸ்ஸை போடும்போது தான் பிஸ்மில்லான்னு தவறாக வழங்கிறாங்க. பிஸ்மில்லாவுக்குள்ள பெனிஃபிட்டை நான் உங்களுக்கு விளக்குவேன் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லா பல பிரயோஜனங்களை உள்ளடக்கியது. முஜர்ரபாத்ன்ற நூலில் எழுதக்கூடிய சில விஷயங்களை உங்களுக்கு நான் சில காணொளிகளாக நான் கொடுக்க இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்ற அந்த வாசகத்தினுடைய முதலாவது பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதனுடைய ஆசிரியர் ஷேக் அஹ்மது கபீர் அவர்கள் கூறுவாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் முஹர்ரம் மாதத்துல முஹர்ரம் மாதத்துல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று நூத்தி பதிமூணு தடவை எழுதி இவரே உட்கார்ந்து சொல்லி சொல்லி எழுதணும். வெறுமனே எழுதுறதோடு நிறுத்தக்கூடாது. ஒவ்வொரு முறையும் பிஸ்மில்லாஹிர் முஹர்ரம் மாதம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் இப்படி சொல்லி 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 அல்லாஹ்வை நினைத்து கொண்டு ஒரு நல்ல ஒரு சிதிலமடையாத பேப்பரில் எழுதி தன்னிடம் வைத்து கொண்டாரேயானால் ரப்பின் நினைவுகளில் உருகி அவர் எழுதியதன் காரணமாகவும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த புனிதமான ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த பதத்தின் காரணமாகவும் ரபுல் ஆலமீன் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு எந்த விதமான அருவருப்பான சம்பவங்கள் நடக்காத வண்ணம் பாதுகாக்கிறான். அருவருப்பான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு புரியும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு மகன் மகள் என்னது ஓடி போவது, மார்க்கத்தை விட்டு வேறு ஒரு எவனையோ ஒருத்தனை திருமணம் செய்வது, இவருக்கு பிடிக்காத நிலையில் பிள்ளைகள் வாழ்வது, மனைவி இருப்பது, இது போன்ற விஷயங்களில் இருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று சொல்கிறார்கள் ஷேக் முகமது. இவனுடைய அந்த ஈமானின் காரணமாக தொழுகை விடக்கூடாது. வெறுமனே பிஸ்மில்லா மட்டும் எழுதி உள்ள வச்சுக்கிட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அவர் பாட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறதல்ல. இபாதத்தில் சரியாக இருந்து ரப்பை நினைத்து ஒருவர் அழகான முறையில் இந்த வசீஃபாக்களை எழுதினாரேயானால் அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அவர் வாழ்க்கை முழுக்க அருவருப்பான எந்த ஒரு நிகழ்வையும் அல்லாஹ் தஆலா நிகழ்த்த மாட்டான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சில உலமாக்கள் சூஃபியாக்கள் சொல்றாங்க பனிரெண்டாயிரம் தடவை. இந்த பனிரெண்டாயிரம் தடவையும் அல்ஹம்துலில்லாஹ் ஆயிரம் தடவை பூர்த்தியான பிறகு ரெண்டு ரக்காத்து நஃபில் சலாத்தே ஹாஜத்து ரெண்டு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதிட்டு இதை வந்து என்ன செய்யணும், ஆயிரம் ஆயிரம் முறை, ஆயிரம் முறைக்கு ரெண்டு ரக்காத், ஆயிரம் முறைக்கு ரெண்டு ரக்காத், ஆயிரம் முறைக்கு ரெண்டு ரக்காத், இப்படி பனிரெண்டாயிரம். இந்த பனிரெண்டாயிரம் தடவை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் அவன் எப்பேற்பட்ட தேவையை அல்லாஹ்விடத்துல கேட்டாலும் சரி டக்குன்னு ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றுவான். எவ்வளவு கஷ்டப்பட்டு தொழுதுருக்கிறான் பாவம். பனிரெண்டாயிரம்னு சொன்னா ஆயிரம் ஆயிரம்னு சொன்னா எத்தனை ரக்காத் ஆயிடுச்சு? இருபத்தி நாலு ரக்காத் ஆச்சு, அப்படிதானே? ரெண்டு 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 ப பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ரக்காத்துக்களை தொழுது அழுது மன்றாடும் போது அவன் ஹாஜத்தை நிறைவேற்றாம இருப்பானா? அடே, தரங்கட்டு போன ஃபிரௌனையே கருணையோடு பார்த்தவனவன், தரங்கட்டு போன ஃபிரௌனையே கருணையோடு பார்த்தவனவன்.
ஹாரூனையே கருணையோடு பார்த்தவன் அவன். திருந்த மாட்டானா திருந்த மாட்டானா என்று பார்த்தவன் அவன். அப்படி இருக்கையில பனிரெண்டு பனிரெண்டாயிரம் தடவை ஓதி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லி கதறி துடிக்கின்ற உன் குரலை அல்லாஹ் கேட்க மாட்டானா? ரப்புல் ஆலமீனுடைய அர்ஷில் உன் வேதனையின் பதிவுகள் பதிவு செய்யப்படாதா? ரப்புல் ஆலமீனுடைய அர்ஷில் உங்களுடைய வேதனை பதிவு செய்யப்படாதா? நிச்சயமாக பதிவு செய்யப்படும். மனம் தளரக்கூடாது, மனம் தளர்ந்து விடலாகாது. ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தந்த ஒரு பெரும் வாய்ப்பு இது போன்ற வசீஃபாக்கள் எல்லாம். சும்மா சூஃபியாக்கள் சொல்லிட்டு சும்மா தூ தூக்கி போட்டுட்டு போகல. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எந்த ஒரு விஷயத்தில் சொல்லப்பட்டதோ அந்த விஷயம் பரக்கத்திற்கு அப்பாற்பட்டதாக இல்லை என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணித்தரமான வார்த்தை. அப்படி இருக்கையில பிஸ்மில்லாவை பனிரெண்டாயிரம் தடவை ஓதி அதுவும் அழுது தொழுது அல்லாஹ்விடத்தில் மன்றாட்டம் செய்கின்ற எந்த ஒரு மூமினையும் எந்த ஒரு மூமினான பெண்ணையும் அல்லாஹு தஆலா கைவிடுவதில்லை. நம்பிக்கை வையுங்கள், தெய்வ நம்பிக்கை வையுங்கள், தெய்வத்தின் மீதுள்ள நம்பிக்கையை அதிகப்படுத்துங்கள், படைத்தவனின் மீது நம்பிக்கை வையுங்கள். இல்லாத சிற்கியத்தான காரியங்களை அப்படி இப்படி என்று சொல்லி செய்வதை காட்டிலும் இது போன்ற வசீஃபாக்களை செய்து அல்லாஹ்வின் உள்ளத்தை குளிர்ச்சிப்படுத்துங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களின் மீதும் என் மீதும் கருணை காட்டுவானாக. நம் முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்து நாம் கேட்கின்ற அந்த துடிப்பு மிக்க அந்த துவாக்களை கபூல் செய்வானாக, ஹாஜத்துக்களை நிறைவேற்றுவானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. இது மற்றவங்களுக்கு எத்தி வைக்கப்படணும் இன்ஷா அல்லாஹ். எங்களுக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.